விதான்சோன் குடிமதி இர்த்தி நீ ஆ சாக் படப்பா சாக் படப்பா சரி ஏன்னா நம்ம இஷ்டம் தான் நான் பயம் ஆகிடுது அப்பா பாடி பாடி நீங்களே நம்ம மகளோ அஞ்சக்கறானே நீ சச்சர களபாக இல்லடா ஊர்ல தத்தி நீ தாල් தத்தி நீ இல்ல பரலான ஆமா கேட்டி ஆமா கேட்டி ஹோ ஹோ பாப்பி பாப்பி இருளல அதுக்கு யாரும் கூட வரது இருளல ఏన్ ఉంది హింగ్ కర్కం ఒప్పు నంతర గం కర్కొంది మీ యారు ఉడికి తోర్స్బడ దాని హడుకీర గండని తోర్స్బా